நுகர்வோர் மற்றும் மின் ஊழியர்களை பாதிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் சிஐடியு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
திருவாரூரில் உள்ள மின் மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு சிஐடியு மின் ஊழியர் மத்திய அமைப்பு திருவாரூர் மின் திட்ட கிளை சார்பில் கோரிக்கைகளாக 65,000 காலி பணியிடங்களை மின் வாரியத்தில் நிரப்பிட வேண்டும், நுகர்வோர் மற்றும் மின் ஊழியர்களை பாதிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும், மின் வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்திட வேண்டும், 2023ஆம் ஆண்டு முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் கோட்டி திட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் திட்ட செயலாளர் ராஜேந்திரன், கோட்ட செயலாளர்கள் வினோத், வீரபாண்டியன், சிஐடியு மாவட்ட செயலாளர் மாலதி, மாவட்ட பொருளாளர் கஜேந்திரன் உட்பட மின் ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இது மாதிரியான புது புது விதமான திட்டங்களை புகுத்துவதற்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே. இருக்கிறது. இப்ப படித்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம அங்கங்க சுத்திட்டு இருக்கான். மோடி கூட சொன்னாரு, வந்தோன்னா நான் 3 லட்சம் இளைஞர்களுக்கு உடனடியாக வேலை வழங்கி விடுவேன் அப்படின்னு. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் என்பது வீடுகளுக்கு பொருத்திவிட்டால் இந்த கணக்கெடுக்க ஆள் வர மாட்டாங்க, ரீடிங் குறிக்க ஆள் வர மாட்டாங்க, ஃபீஸ் கொடுக்கறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. அப்ப இதையெல்லாம் யார் பண்ணுவான்னா சிஸ்டமேட்டிக்கா கம்ப்யூட்டரா ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் பண்ணிடும். அப்படி பண்ணுகின்ற வகையில் அப்ப ஒட்டுமொத்தமாக பார்க்க போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000த்திலிருந்து 30,000க்கும் மேற்பட்ட ஈபி தொழிலாளிகள் என்று பாதிக்கப்பட இருக்கிறார்கள்.